வணக்கம் பாலமுருகன். குரங்கு போய் கத்தி வந்தது அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. அதன் அடிப்படையில் இதுக்கு முன்னாடி பீகார் தேர்தலில் தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்துறதுக்குன்னே இந்த 56 இன்ச்சு மோடி வந்துக்கிட்டு மிக மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தியிருந்தார். அதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே கடும் கண்டனங்கள் தெரிவிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் முதல் கட்ட வாக்கு நிறைவேற்றத்தின் அடிப்படையில் அங்கே வந்த பீகாருக்கு வந்த அமித்ஷா அவர்கள் மறுபடியும் தமிழ்நாட்டு மக்களை, முதலமைச்சரை, திமுகவை இழிவுபடுத்தக்கூடிய வெறுப்பு பிரச்சாரத்தை மறுபடியும் செஞ்சிருக்கிறாப்படி. இது அவங்களுக்கு கட்டாயம் பேக் ஃபயரை தான் கொடுக்க போகுது. சரக்கு இல்லாதவன் மொந்த நிறைய கல் இருக்குது அப்படின்னு சொன்னானா, அந்த மாதிரி 20 வருடம் கவர்மெண்ட்டை நடத்தியிருக்கக்கூடிய அந்த பல்டி குமார் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த பிஜேபி கவர்மெண்ட்டு தான் செய்திருக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகளை பற்றி சொல்லி வாக்கு கேட்பதற்கு துப்பு இல்லாத சூழ்நிலையில இப்போ வந்து உட்காந்துக்கிட்டு மறுபடியும் அந்த பழைய RSS அஜெண்டாவை கையில் எடுத்து வெறுப்பு பிரச்சாரத்தை செய்வதன் மூலமாக இங்கே வந்துக்கிட்டு ஒரு பெரிய அளவிற்கு வாக்கு வங்கிகளை பெற்றுவிடலாம் அப்படிங்கிற மனப்பால் குடிக்கக்கூடிய வார்த்தையை தான் இங்கே இருக்கக்கூடிய அமித்ஷா செஞ்சிருக்கா. அப்படி அதன் அடிப்படையில் இந்தியாவிலேயே மிகவும் அதிகமாக புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய ஒரு மாநிலம் பீகார். அந்த மக்கள் மிக அதிகமாக மைக்ரேட் ஆகிருக்கக்கூடிய இடம் வந்து தமிழ்நாடு. அப்போ தமிழ்நாட்டில் வந்திருக்கக்கூடிய அந்த பீகார் தொழிலாளர்களுக்கு வாழ்வு ஆதாரத்தை உறுதி செய்து பாதுகாப்பு, அவங்களுடைய சுயமரியாதை அத்தனையும் உறுதி செய்திருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டுக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய நற்பெயர் மிகப்பெரிய களங்கத்தை சுமத்தக்கூடிய வேலையைத்தான் தொடர்ச்சியா இந்த இந்தியாவுக்கு இங்க இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர்னு சொல்லக்கூடியவரும் இதே இந்தியாவுக்கு பிரதமர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இரண்டு பேருமே இந்த மாற்றான் தாய் மனப்பான்மைன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, பக்கத்துல இருக்கக்கூடிய இலங்கைக்கு கூட செல்ல பிள்ளை மாதிரி தட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இந்திய பிரதமர் இந்தியாவில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய இந்தியாவின் ஒட்டுமொத்த GDP வளர்ச்சிக்கே மிகப்பெரிய அளவுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை, வளர்ச்சியடைஞ்ச மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை பார்த்து ஒவ்வொரு நாளும் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இது அத்தனையுமே மோசடி பிரச்சாரம், மிக அயோக்கியத்தனமானது அப்படின்னு சொல்லி அந்த பீகாரிகளே உணர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இங்கே உருவாயிருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க பண்ணக்கூடிய BJP RSS பண்ணக்கூடிய பிரச்சாரம் வெறுப்பு பிரச்சாரம், தென்னகத்தில் இருக்கக்கூடிய, தென்னாட்டில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம முதலமைச்சர் பண்ணக்கூடியது அன்பின் வழியான பிரச்சாரம், அனைவருக்கும் அனைத்துமான பிரச்சாரம். அதைத்தான் திராவிட மாடல் பிரச்சாரம் சொல்றோம். ஆரிய மாடல் எப்பவுமே பிரிச்சு தான் வைக்கும், திராவிட மாடல் அனைத்தையுமே ஒன்றிணைத்து வைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லோருக்கும் எல்லாமும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை அடிப்படையில உள்வாங்கி கொண்டு இன்னைக்கு கவர்மெண்ட்டை நடத்திட்டு இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் எங்க அத்தனையும் பிரிவினைவாதம், இந்துனா முஸ்லீம் பிரிவினைவாதம், அங்கு பீகார் மக்கள்னா தமிழ்நாட்டு மக்கள் பிரிவினைவாதம், இந்தியானா அமெரிக்காக்கார பிரிவினைவாதம், திராவிடர்னா ஆரியர் பிரிவினைவாதம், பிரிவினையின் ஊற்று கண்ணாக இருக்கக்கூடிய இந்த பார்ப்பன கும்பல்கள், இந்த அதற்கு அடிதாங்கி இருக்கக்கூடிய பார்ப்பனியத்துக்கார நஞ்சு கருத்துக்கள், இவைகளை மட்டும்தான் கொண்டுட்டு வந்து இந்த நாட்டை இன்னும் 2000 ஆண்டுகளுக்கு பின்னாடி கொண்டுட்டு போய் விட்டு இங்க பார்ப்பான் பண்ணையமாக மாற்றி விடலாம். அதற்கான ஃபர்ஸ்ட் ரோல் மாடலாகத்தான் இந்த பீகாரை நாம் பயன்படுத்தி பார்க்கலாம்னு சொல்லி மிக மோசமான ஒரு கேடுகெட்ட ஒரு கவர்மெண்ட்டை இந்த 20 வருஷமா நடத்திட்டு 25வது வருஷத்துல வந்துகிட்டு நாங்க மறுபடியும் இங்க வந்துகிட்டு பீகாரிகளை தமிழ்நாட்டுக்காரை அவமானப்படுத்திட்டான்னா அங்கு இருந்து தமிழ்நாட்டுக்கு பிழைக்க வந்த பீகாரிகளுக்கு தெரியும் இந்த ஆள் பேசக்கூடியது எவ்வளவு அயோக்கியத்தனமான ஒரு பொய் அப்படின்னு சொல்லி. அதுவும் இல்லாம இங்க காட்டாட்சி நடத்துகிறார் காட்டாட்சி நடத்துகிறார்னு சொல்லிட்டு லாலு பிரசாத் யாதவ் வந்துகிட்டு இவர் சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப பீகார்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க 20% 20 வயதிற்கு மேல இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் மிகப்பெரிய அளவுக்கு 60% மேல இருக்கக்கூடிய பீகார் மக்களாக வாக்காளர்களாக இருக்கிறாங்க. அப்போ இந்த பீகார்ல இருக்கக்கூடிய லாலு என்னத்தை காட்டாட்சி நடத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு 20 வருஷமா பிஜேபி இருக்கக்கூடிய இந்த கவர்மெண்ட்ல 20 வயசு தொற்றிருக்கக்கூடிய இந்த வாக்காளருக்கு ஒண்ணுமே தெரியாது. இந்த 20 வருஷமா காட்டாட்சி நடத்துனது யாருன்னு கேட்டா இந்த பல்டி குமாரோடைய கவர்மெண்ட் தான். இந்த பல்டி குமார் கவர்மெண்ட் உள்ள இருக்கும் போதுதான் நாமெல்லாம் இந்த பீகாரை விட்டு எங்கெங்கோ பிழைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கியது வந்து இந்த பல்டி குமாரும் அதற்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய இந்த மோடி கவர்மெண்ட்டும் தான் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனா இப்பயும் வந்துகிட்டு இது எல்லாத்துக்குமே காரணம் வந்துகிட்டு லாலு பிரசாத் யாதவ் தான் அப்படின்னு சொன்னா லாலுவோடைய கவர்மெண்ட்டையும் ராப்ரியோடைய கவர்மெண்ட்டையுமே என்னன்னே தெரியாது இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு. கொஞ்சம் முன்னாடி இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும். இந்தியாவின் ரயில்வே மினிஸ்டராக இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவ் மிகப்பெரிய அளவிற்கு கடன் சுமையோட தத்தளிச்சுக்கிட்டு கிடந்த இந்த ரயில்வே துறையை லாபகரமான துறையாக மாற்றி காட்டினார் மன்மோகன் சிங் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய அப்போ ரயில்வே மினிஸ்டராக இருந்த லாலு அவர்கள். அப்போ இங்க இருக்கக்கூடிய பிசி மக்கள்ல லாலு அவர்களுடைய மிகப்பெரிய சாதனையை இந்த பார்ப்பன கும்பலுக்கு திட்டமிட்டே வந்து ஒரு ஊழல் விஷயத்தை சொல்லி மறைச்சு போட்டாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய அஸ்வினி வைஷ்ணவ் எத்தனை ஆக்சிடென்ட் நடந்தாலும் ரொம்ப கூலா ரொம்ப சந்தோஷமா வந்து உட்காந்துக்கிட்டு அந்த ராஜினாமா அதை பத்தியெல்லாம் எதையுமே பேசாம எதை பத்தியும் கவலைப்படாம தொடர்ச்சியாக ரயில்வே மினிஸ்டராக இருப்பாங்க. அப்போ பார்ப்பான் பண்ணையம் மட்டும்தான் இங்க, மற்ற எதுவுமே இங்க சோசியல் ஜஸ்டிஸ்ங்கிறது இங்க கிடையவே கிடையாது அப்படிங்கிறத கங்கணம் கட்டிக்கொண்டு இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் கவர்மெண்ட் வெளிப்படையாகவே இங்க செயல்படும் போது அதை வெளிப்படையாகவே இந்த அமித்ஷாஜி வந்துக்கிட்டு சொல்ற அப்படி இங்க சோனியா காந்திக்கு வந்துக்கிட்டு இங்க எல்லாருமே வந்துக்கிட்டு சமூக நீதி பேசிக்கிட்டு திரியிறாங்க, இங்க இடஒதுக்கீடு கேட்கிறாங்க, இதெல்லாம் நம்ம மக்களை பிரித்தாளும் சூழ்நிலை அப்படி இப்படி சொல்லும் போது நீங்கள் பண்ணியிருக்கக்கூடிய இந்த அயோக்கியத்தனங்கள், இந்த ஆர்மியில் இருக்கக்கூடிய 4 வருஷ ட்ரைனிங்கு, அக்னி பாத்து, இதெல்லாமே எந்த அளவுக்கு பீகார் கொழுந்து விட்டு எரிந்தது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால என்னத்தை பண்ணியாவது இந்த தடவை பீகாருடைய கவர்மெண்ட்டை நம்ம ஸ்டாண்டர்ட் பண்ணி தான் ஆகணும். பண்ணலைன்னா மத்தியில் அரசு கவுந்துருங்கிறது அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா பல்டி குமாரோட பிடியில தான் இன்னைக்கு மோடி உட்காந்துருக்கிறா. அப்படி அங்கிட்ட சந்திரபாபு நாயுடு வந்து ஒரு காலை உடச்சிட்டா அப்படின்னா பல்டி குமார் இன்னொரு காலை உடச்சிட்டா தன்னால வந்துட்டு மேலே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் கீழே விழுந்துரும். அதனால எதை செய்தாலாகுது, என்னென்ன சாமதான தண்டம் எத்தனை வேணும், என்னென்ன திருகுதாளம் வேலைக்கோ அத்தனையுமே செய்து பீகாரை நம்ம கைவசப்படுத்திடணும்னு சொல்லி மிகப்பெரிய அளவிற்கு இவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அது இல்லாம ஓட்சோர் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு குண்டை தூக்கிட்டு வந்து ராகுல் காந்தி போட்டாரு. அங்க இருக்கக்கூடிய கோடி மீடியாக்கள் எல்லாருமே பீகாருக்கு சொம்படிச்சுட்டு இருக்காங்க, பீகாருக்குன்னா பிஜேபிக்கு சொம்படிச்சுட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில நேற்று 65% வாக்கு வந்துகிட்டு பதிவாயிருக்குன்னு சொல்லியிருக்கு. ஆனாலும் இரண்டாம் கட்ட வாக்கு சதவீதத்தில் ராகுல் காந்தி சொன்ன மாதிரிக்கு ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு வாக்குகளிலுமே இருக்கிறது. அதனால் பீகார் மக்கள் வந்துட்டு ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்தாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த விஷயத்தில் நீங்க விட்டீங்கன்னா ஒட்டு மொத்தமாக இனிமேல் தேர்தலே நடக்காதுங்கிற சூழ்நிலை வந்து உருவாகிறோம். அப்படித்தான் ஒரு சட்டத்தையும் பாஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இப்ப ஏக போக உரிமையில வந்துக்கிட்டு இப்ப செஞ்சுட்டு அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆகையால் இந்த அமித்ஷாஜி சொல்லியிருக்கக்கூடிய இந்த வார்த்தை சுத்த அயோக்கியத்தனமானது, கண்டனத்துக்கு உரியது. ஒவ்வொரு தமிழனும் வந்து அமித்ஷாஜியோடைய இந்த வார்த்தையை வந்து கண்டிக்கிறார்கள். அதனால் பீகார் மக்கள் ஏமாந்து விடாமல் மறுபடியும் உங்களது வாக்குகளை மிக தெளிவாக இந்தியா கூட்டணிக்கு நீங்கள் வாக்கை செலுத்தி தேஜஸ்வியை வந்து முதலமைச்சர் ஆக்கணுங்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்கு. இந்த பாஜகவுக்கு வந்து மரணடி கொடுக்கணுங்கிற விஷயம் தான் இங்க இருக்கக்கூடிய எல்லா சமூக நீதியாளர்களுடைய வேண்டுகோளாகவும் இருக்கு.